அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் நடிகை காவியாவா? இது மாடர்ன் ஆடையில் வெளியிட்ட புகைப்படங்கள். இதையடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் முல்லை கதாபாத்திரத்தில் விஜய் சித்ரா மற்றும் மறைவுக்கு பின் அந்த ரோலில் நடிக்க ஆரம்பித்தார். அதன்பின் முல்லை ரோலில் இருந்து விலகி வெள்ளித்திரை வாய்ப்பினை பெற்றார். காவியா அறிவுமணி, மிரல் ரிப்பபரி என்ற படங்களில் நடித்துள்ளார். இணையத்தில் ஆக்டிவாக இருந்து வரும் காவியா கிளாமர் லுக்கில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்து வருவார். தற்போது மாடர்ன் ஆடையில் ரசிகர்கள் மயங்கும் வகையில் எடுத்த புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். சீரியலிலிருந்து விலகுகிறேனோ விளக்கம் கொடுத்த பாண்டியன் ஸ்டோர் ராஜி. சீரியலிலிருந்து விலகுவது குறித்து பேசி உள்ளார் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் ராஜி. தமிழ் சின்னத்திரைகள் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் ராஜி. சமீபத்தில் இவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் இதனால் சீரியலில் இருந்து விலகப் போவதாகவும் ஒரு தகவல் பரவி வந்தது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ராஜி விளக்கம் கொடுத்துள்ளார். அதாவது சீரியலிலிருந்து விலகியதாக சொன்னது அனைத்தும் வதந்தி என்றும் நான் உங்கள் ராஜியாக தொடர்ந்து நடிப்பேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் இதுவரை தொடர்ந்த வதந்திக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியாக அமைந்துள்ளது. Pandian Stores Sujitha latest படங்கள். தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான ஒரு பெண்ணின் கதை என்ற தொடர்தான் சுஜிதாவுக்கு முதல் சீரியல். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தனம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை சுஜிதா தனுஷ். உன் உருட்டோரெல்லாம் வேற யாராவது நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு சென்று பிரசாந்தை மிரட்டும் Murthy. Pandian Stores episode. Pandian Store இன்றைய சீரியலில் மீனாவிடம் அவரது அம்மா, நீ அந்த வீட்டில் அடி பம்பில் தண்ணீர் எடுக்கும் பொழுது அப்பா எவ்வளவு ஃபீல் பண்ணினாரு தெரியுமா? கயல் பாப்பாவுக்கு பீஸ் கட்ட முடியாத பொழுது அப்பா ஃபீல் பண்ணுறாரு. டாய்லெட் இல்லாமல் கஷ்டப்பட்ட கூட அப்பா ஃபீல் பண்ணுறாரு என ஜனார்த்தனன் பெருமையை கூறி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜீவா மாப்பிள்ளையும் உன்னையும் இங்கே இருக்கும்போது எப்படி அப்பா தாங்கு தாங்குன்னு தாங்கினார், அவருக்கு உங்க குடும்பம் செஞ்சதை பாத்தியா என கேள்வி கேட்கிறார். உடனே மீனா இனிமே நாங்க போகவே மாட்டேன் என மனசுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் மூர்த்தி அனைவருக்கும் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உடனே மீனா இனிமே நாங்க போகவே மாட்டேன் என மனசுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் மூர்த்தி அனைவருக்கும் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஐஸ்வர்யாவின் சித்தி இனி காலத்துக்கும் ஜீவாவும் கதிரும் உள்ளே தான் இருக்கணுமா என்ன வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் கூற உடனே முல்லை கதறி கதறி அழுகிறார். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஜீவாவையும் கதிரையும் வெளியில எடுத்துவேன் என பேசிக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் முல்லை அழுது கொண்டிருக்கிறார். உடனே மூர்த்தி மீனா எங்கே என கேட்க, அவ எப்பயோ அவங்க வீட்டுக்கு போயிட்டா, அவங்க இந்த வீட்டை பற்றி கவலையே படுற மாதிரி தெரியலை என ஐஸ்வர்யாவின் சித்தி கூறுகிறார். அவ அப்படி பண்ற ஆளே கிடையாது, ரொம்ப நல்ல பொண்ணு, நமக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தா, நம்ம குடும்பத்துக்கு எதுவா இருந்தாலும் சப்போர்ட்டா இருந்தா என்பது போல் மூர்த்தி கூறுகிறார். உடனே தனத்திடம் வானம் நேர்ல போய் மீனாவிடம் புரிய வைத்து கூட்டிட்டு வருவோம் என்று கூறுகிறார். ஹாஸ்பிட்டல் சென்ற மூர்த்தி ஜனார்த்தனன் இருக்கும் அறையை பார்க்கிறார். உடனே வந்ததுதான் வந்துட்டோம், பிரசாந்த பார்த்துட்டு என்ன நடந்தது என்று விசாரிச்சுக்கிட்டு போகலாம் என கூறுகிறார். உடனே பிரசாந்தை பார்க்க செல்கிறார். அந்த சமயத்தில் பிரசாந்த் ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து சந்தோஷமாக சிரித்து கொண்டிருக்க மூர்த்தி வந்ததும் பக்காவாக நடிக்க ஆரம்பித்து விடுகிறார். என்ன நடந்தது சொல்லு பிரசாந்த் என கூற, உங்க தம்பிங்க தான் கத்தியால குத்திட்டு அவரையும் அடிச்சாங்க, மேனேஜரை போட்டு தள்ளுனாங்க என கூற, வாய மூடுடா, என் தம்பி பத்தி எனக்கு தெரியும், ஒருத்தனுக்கும் துரோகம் செய்யாதவன் இல்லை, என் தம்பிக்கு யார் சொத்துக்கும் என்ன நடந்தது சொல்லு பிரசாந்த் கூற, உங்க தம்பிக்கு தான் கத்தியால குத்திட்டு அவரை அடிச்சாங்க, மேனேஜரை போட்டு தள்ளுனாங்க என கூற, வாய மூடுடா, என் தம்பி பத்தி எனக்கு தெரியும், ஒருத்தனுக்கும் துரோகம் செய்யாதவன் இல்லை, என் தம்பிங்க யார் சொத்துக்கும் ஆசைப்படாதவன், நீ சொன்னா உண்மை ஆயிடுமா என பிரசாந்தை பார்த்து கேட்கிறார். நீ ரொம்ப நாள் தப்பிக்க முடியாது, கண்டிப்பா சிக்குவ என்பது போல் மூர்த்தி மிரட்டுகிறார். அந்த சமயத்தில் மல்லி வருகிறார். என்ன கதிரையும் ஜீவாவையும் வெளியில் எடுக்க முடியாலன்னதும் பிரசாந்த் மேலே அந்த வேகத்தை காட்டுறீங்களா என கேட்கிறார். அதற்கு தனம் கதிரையும் ஜீவாவையும் பற்றி எங்களுக்கு தெரியும், அவங்க எந்த தப்பும் பண்ணி இருக்க மாட்டாங்க, ஒரு ஈ எறும்புக்கு கூட நாங்கள் துரோகம் செஞ்சது இல்லை, கண்டிப்பாக என் தம்பிகளா எப்பாடுபட்டாவது நான் வெளியில கொண்டு வருவேன் என மல்லியிடம் கூறிக்கொண்டிருக்கிறார். இத்துடன் இன்றைய எபிசோடு முடிவடைகிறது. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி.